ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானே தட்டி விட்ருங்க.
எம்ஜிஆரோட முதல் 15 பாகங்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்க்கலனா பார்த்துட்டு வாங்க. அடுத்த பாகத்துக்கு போகலாம். எம்ஜிஆர் குடும்பத்தில் சக்கரபாணியின் வாரிசுகள் அனைவருக்குமே பெயர் சூட்டியது எம்ஜிஆர் தான். குழந்தை பிறந்த 28வது நாளில் அவர்கள் வீட்டில் பெயர் சூட்டு விழா, காதுகுத்து விழா நடைபெறுவது வழக்கம். ஜானகியின் தம்பி மணியின் வாரிசுகளுக்கும் அவர்களது பேர குழந்தைகளுக்குமே எம்ஜிஆர் தான் பெயர் சூட்டுவார். 1962 மணியின் முதல் பெண் லதா பிறந்த 28வது நாள் விசேஷத்துக்காக நாங்கள் எல்லாம் அங்கே செல்ல தயாராக இருந்தபோது எம்ஜிஆரின் மனைவி சதானந்தவதி காலமான செய்தி வந்தது. அதன் பிறகு எம்ஜிஆர் குடும்பத்தில் குழந்தைகள் பிறந்தாலும் பெயர் சூட்டுவது விசேஷமாக கொண்டாடப்படுவது எல்லாம் கிடையாது. 1987ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் எம்ஜிஆர் பரிசோதனைக்காக அமெரிக்கா சென்றிருந்த போது மணியின் நான்காவது பெண் ஜானகிக்கு பெண் குழந்தை பிறந்திருந்தது. ஜானகியின் கணவர் அமெரிக்காவில் டாக்டராக இருக்கிறார். குழந்தைக்கு அனிதா என்று பெயர் சூட்டினார்கள். 1962க்கு பின்னர் அனிதாவுக்கு தான் பிறந்த 28வது நாளில் பெயர் சூட்டல், காதுகுத்தல் விசேஷமெல்லாம் நடந்தது. அதில் கலந்து கொண்ட எம்ஜிஆர் குழந்தைகளுக்கு தன் கையால் பாயாசம் ஊட்டி மகிழ்ந்தார். ஜானகி அம்மாவுக்கு கடந்த 3 ஆண்டுகளாகவே ஆபரேஷன் செய்ய வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள். அதிகம் நடந்தாலே மூச்சு வாங்கும். ஆனால் ஆபரேஷனுக்கு பயந்து கொண்டு ஜானகி பயந்தபடியே இருந்திருக்கிறார். எம்ஜிஆர் அமெரிக்கா சென்றபோது ஜானகியை வற்புறுத்தி சம்மதிக்க வைத்து விட்டார். ஜானகியின் ஆபரேஷன் நடந்த நேரத்தில் அவர்களது நகைகள் எல்லாம் எம்ஜிஆரிடம் கொடுத்திருக்கிறார்கள். அவர் அவற்றை தானே அணிந்து கொண்டு, என் ஜானு ஆபரேஷனை தாங்குவாளா என்று சிறு குழந்தை போல் அரை மணி நேரம் அழுதிருக்கிறார். ஆபரேஷன் முடிந்து ஜானகி மீண்டும் காணும் வரை எம்ஜிஆர் 3 நாட்களாக சாப்பிடவே இல்லை. டாக்டர்கள் எவ்வளவோ வற்புறுத்தியும் எம்ஜிஆர் மருந்து மாத்திரைகள் கூட சாப்பிடாமல் மறுத்துவிட்டார். அமெரிக்காவிலிருந்து திரும்புவதற்கு முன் ஜானகியின் தம்பியின் மனைவி கடைக்கு சென்று புடவைகள் எடுத்திருக்கிறார். யார் யாருக்கெல்லாம் புடவை வாங்கப்பட்டிருக்கிறது என்ற லிஸ்டை எம்ஜிஆர் பார்த்திருக்கிறார். பார்த்தவர் ஒரு பெயர் காணவில்லையே என்று குறைப்பட்டிருக்கிறார். எல்லாம் சரியாக தான் இருக்கிறது என்று பதில் சொல்லி இருக்கிறார்கள். நல்லா யோசிச்சு பாருங்க என்று எம்ஜிஆர் மீண்டும் கேட்டிருக்கிறார். ஆண்டவன் என்ற பதில் வர, ஆம் ஆண்டவன்தான், அவருக்கு புடவை எடுக்காம இருக்கலாமா என்று சொன்ன பின் எனக்கும் 2 புடவைகள் எடுத்து வந்திருக்கிறார்கள். அமெரிக்காவுக்கு போய் என்னை பற்றி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு எம்ஜிஆருக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. ஆனால் என்னையும் ஞாபகம் வச்சிருந்த ஆண்டவனை என்கிட்ட இருந்து பிரிச்சிட்டாங்களே என்று அழுதார். அமெரிக்காவிலிருந்து திரும்பியதுமே எம்ஜிஆருக்கு தன் முடிவை பற்றி தெரிந்து கொண்டாரோ என்னவோ. அதற்கு பின் அவரது நடவடிக்கையெல்லாம் வழக்கத்திற்கு மாறாக இருந்தது. திருமண நாளில் தன்னிடம் இருந்த நகைகள், மோதிரங்களை எல்லாம் அணிந்து கொண்டிருக்கிறார். அமெரிக்காவிலிருந்து திரும்புறதுக்கு முன்னாடி அங்கிருக்கிற டாக்டருக்கும் சிப்பந்திகளுக்கும், திரும்பிய பின் இங்கிருக்கிற டெல்லி தமிழ்நாடு இல்லத்தில் உள்ளவர்களுக்கும் ஆயிரக்கணக்கில் பணத்தை அள்ளி கொடுத்திருக்கிறார். நேரு சிலை திறப்பு விழாவிற்கு சென்னை வந்த ராஜீவ்காந்திக்கும் கவர்னர் குரானாவுக்கும் கட்டி பிடித்து முத்தம் கொடுத்திருக்கிறார். நான் என் ஆண்டவனை கடைசியாக பார்த்தது 1/12/1987 அன்றுதான். காலை 8:15க்கு போய் மாலை 6:45க்கு சந்தித்தேன். என் கைகளை பிடித்து கொண்டு ஜானகிக்கு ஆபரேஷன் நடந்தது பற்றி சொல்லி அழுதார். அப்போது ஜானகியும் அங்கு வர எம்ஜிஆர் அழுவதைக் கண்டு, ஆமாம், உங்கள் ஆண்டவன் தானே ஆரம்பத்தில் நாம் ஒன்றா சேருவதுக்கு குறுக்கே நின்னார் என்று பொய் கோபத்துடன் சொல்ல எம்ஜிஆர் சிரித்து விட்டார். 24/12/1987 வியாழன் காலையில் என் ஆண்டவன் இறந்து போனதாக செய்தி வந்தபோது எனக்கு நம்பிக்கை இல்லை. தோட்டத்திலிருந்து ஜீப் ஒன்று வந்தது. ராஜாஜி ஹாலுக்கு என்னை அழைத்து செல்ல என்னையும் தயாராக இருக்க சொல்லிவிட்டு இன்னொருவரையும் அழைக்க சென்ற ஜீப் கலவர கூட்டத்தில் சிக்கி கொண்டு விட்டது. ஆக என் ஆண்டவன் உடலை கூட என்னால் பார்க்க முடியாமல் போனது. எம்ஜிஆரின் குடும்ப டாக்டர் PR Subramaniam தனது அனுபவங்களை சொல்றாரு. 28/12/1987 அன்று புதன் காலையில் 8 மணிக்கு ராமாவரம் தோட்டத்துக்கு சென்றேன். அமெரிக்காவிலிருந்து சிகிச்சை பெற்று திரும்பியதிலிருந்து தினசரி காலையில் எம்ஜிஆர் உடலை நான் பரிசோதனை செய்வது வழக்கம். அன்றும் அப்படிதான். அவரது இரத்த அழுத்தம், இதய துடிப்பு மற்றும் பொதுவான சோதனைகளையெல்லாம் செய்தேன். சாதாரணமாகவே இருந்தார். எந்த பிரச்சனையும் இல்லை. எப்போதும் போல் என்னோடு தமாசாக சிரித்து பேசினார். அப்புறம் வீடு திரும்பிவிட்டேன். எம்ஜிஆர் அமெரிக்காவிலிருந்து திரும்பியதிலிருந்தே அவரது உடலை 24 மணி நேரமும் இடைவிடாமல் கவனித்து கொள்ள 8 மணி நேரத்திற்கு ஒரு டாக்டர் என்ற வகையில் முத்துசாமி, சந்திரமோகன், மகாலிங்கம் என்ற 3 டாக்டர்கள் இருந்தார்கள். டியூட்டி டாக்டர்கள் என்று அழைக்கப்பட்ட இவர்கள் மாறி மாறி எம்ஜிஆரின் உடல் நலனை கவனிப்பார்கள். அதற்காக ஒரு மருத்துவமனையில் உள்ள மருத்துவ கருவிகள், மருந்துகள் உட்பட எல்லா வசதிகளும் ராமாவரம் தோட்டத்திலேயே இருந்தன. அன்று மாலை 5 மணிக்கு பாத்ரூம் சென்று திரும்பிய எம்ஜிஆர் உடலில் அசதியான உணர்வு ஏற்பட்டு அதை டாக்டர் முத்துசாமியிடம் கூறியிருக்கிறார். அப்படியே டாக்டர் PRSஐ வர சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். முத்துசாமியும் எனக்கு ஃபோன் செய்து எம்ஜிஆர் வர சொல்கிறார் என்ற தகவலை தெரிவித்தார். நான் உடனே தோட்டத்துக்கு விரைந்தேன். மாலை 5:35 அல்லது 5:40 இருக்கும். நான் செல்வதற்குள் முத்துசாமி எம்ஜிஆரின் இதய துடிப்பை சரிபார்த்திருக்கிறார். இதய துடிப்பு குறைந்து இருப்பதை அது காட்டியிருக்கிறது. என்னிடம் முத்துசாமி சொன்னபோது ECGயை நானும் கவனித்தேன். எம்ஜிஆரின் இதய துடிப்பு திருப்திகரமாக இல்லை. இரத்த ஓட்டம் குறைந்தது போல் இருந்தது. எம்ஜிஆர் உடலை பொறுத்தவரையில் இதய துடிப்பு கோளாறு என்றதுமே எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அதற்கு முன் இதயத்தில் அவருக்கு எந்த பிரச்சனையுமே ஏற்பட்டது இல்லை. 1984இல் அப்போலோவில் எம்ஜிஆர் அனுமதிக்கப்பட்ட போது அவருக்கு இதயத்தில் கோளாறு இருப்பதாக நிபுணர்கள் கூறினார்கள். நான் அதை மறுத்து இதயத்தில் கோளாறு இல்லை என்று நிரூபித்தேன். எனவே இந்த முறை இதய துடிப்பில் கோளாறு என்றதுமே மருத்துவமனைக்கு அழைத்து செல்லலாம் என்று முடிவு செய்தோம். அதை எம்ஜிஆரிடம் சொன்னபோது, எனக்கு என்ன நெஞ்சுவலி இருக்கா, உடம்பில் வியர்வை இருக்கா, எதுக்கு ஆஸ்பத்திரி போகணும் என்று பிடிவாதமாக மறுத்துவிட்டார். அதனால் சந்திரமோகன், மகாலிங்கம் ஆகிய டியூட்டி டாக்டர்கள் உட்பட நரம்பியல் நிபுணர் டாக்டர் ராஜேந்திரன், இதய நிபுணர் KM Cherian, Kalyan Singh, doctor Subramaniam ஆகிய அனைவரையும் தோட்டத்துக்கு வரவழைத்தோம். அடுத்த எபிசோட் நாளைக்கு பார்ப்போம்.
Thank you for watching. For more videos, please subscribe.